தாயே காளி. என்னது என்ன இது? என்ன சாமி அது? காளி தான் ஃபர்ஸ்டா? ஓ சரி சரி சரி. அம்மா தாயே காளி போற்றி. Super super. Care சகோ நன்றி. சிஎஸ்எம் லைக் போட்ட சகோதரிக்கா மிக்க நன்றி முத்து அண்ணா. ஓகே பாய். ஹாய் அக்கா, வாருங்கள் வணக்கம். ஹாய் யாழினி, எப்படி இருக்கிற சாமி? பேபி எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டியா? முத்து சகோ கேஎஸ்மா கொடுத்துருக்காங்க. ஹாய்மா திரு, ஹாய்மா. வாங்க வணக்கம் ஸ்ரீநாத். ஹாய் அழகி, வாங்க ஸ்ரீநாத் வணக்கம். எங்க நேத்தெல்லாம் காணோம்? அன்னைக்கு தான் முந்தா நாள் வந்தீங்க, அதுக்கப்புறம் வரவே இல்லை. எங்க போயிட்டீங்க ஸ்ரீநாத்? எங்க ஊர்ல வந்துட்டு மழை குடமா இருக்கு. பாத்தீங்கன்னா செம்மையா வந்து குளிர் காத்தடிக்குது. கேஎஸ்சி சகோதரர் வணக்கம். திருப்பூர் முருகேசன் இருக்காங்க. ஓகே. திரு பி எம்கே சகோ சொல்லுங்க நலமா? ஓகே கேஎஸ் ஓகே லைக் போட்டாச்சு. ஓகே ஓகே திரு தங்கம். பாசமரே, காலையில் எனக்கு ஒரு விபத்து ஏற்பட்டது. காலையில் ஐந்து மணிக்கு எழுந்து குளித்துவிட்டு பிறகு பால் வாங்க சென்றேன். பாதையை கடந்து பால் வாங்கிவிட்டு திரும்பி வரும்போது வண்டியில் இருந்து கீழே விழுந்துட்டேன். ஐயோ என்னாச்சு? நான் தூக்க கலக்கத்துல விழுந்துட்டீங்களா? ஆ அப்போ ஒன்றும் அடியெல்லாம் எதுவும் இல்லைல்ல? நான் சரியா இருக்குல்ல? எதுவும் பிரச்சனை எதுவும் இல்லைல்ல? சரியா நல்லா இருக்குல்ல? ஐயோ இன்னும் வளர்றேன் சாரி. வாங்க ஸ்ரீனி அண்ணா வணக்கம். ஹாய் ஹீரோ வணக்கம். ஹீரோ வணக்கம் ஸ்ரீனா வாருங்கள் வணக்கம். எடிட்டிங் ஒர்க்கு இருந்துச்சா இருந்துச்சா? ஓ சரி சரி ஸ்ரீநாத்தண்ணா, சரி ஸ்ரீநாத், மிக்க சந்தோஷம். சாப்பிட்டாச்சு. சரி தங்கப்பிள்ள. பேபி நீ எங்கே படிக்கிறீங்க சாமி? காளி தான் first, next second Sivan and Narayanan God சரி ஃபோர். அப்படியா? சரி சரி சரி. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு சாமி பிடிக்கும். ஓகே நலம் ஓகேவா? ஓகே ரொம்ப ஒர்க்கு. அப்படியா ஸ்ரீநாத்துமா? சரி தங்கம் சரி தங்கம், நல்லா சாப்பிடுங்க சரியா. ஸ்ரீநாத் சகோ வணக்கம் நலமா அப்படின்னு கேஆர்சிமா கொடுத்துருக்காங்க. பங்குனி உத்திரம் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க கேஆர்சிமா. இதுதான் லைவில் வந்தால் மொத்தமாக வர வேண்டியது, இல்லை என்றால் தனித்தனியாக வர வேண்டியது. நான் இப்போ என்ன செய்வது என்று தெரியாமல் செல்லை கையில் வைத்துக் கொண்டு யோசிக்கிறேன். என்ன ஆச்சு தங்கம்? ஏன் அப்படி யோசிக்கிற சொல்லு? ஏன் அப்படி யோசிக்கிற? மணப்பாறை நகரில் Harini சேனல் அரசாங்கம் தேடி தேடி ஓகே. மணப்பாறை நகரில் Harini சேனல் அரசாங்கம் தேடி தேடி லைவில் வந்தால் தினமும் கூடும் அன்பு வம்சம். அன்பை வென்ற இடம் அது உறவை காத்த இடம். எல்லா மாசத்திலும் live திருநாள் காணுமிடம். அடியாத்தே. மிக்க நன்றி அண்ணா, மிக்க மிக்க சந்தோஷம் அண்ணா. அருமை அருமை அண்ணா. வாங்க கார்த்திக் வணக்கம். ஹாய் ஹாய் வாருங்கள் வணக்கம். என்னாச்சு? அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கு முத்துமா. ஸ்ரீனிவாசன் சகோ வணக்கம். கேசமா சொல்லியிருக்கேன். Good night sweet. சரி சரி தங்கப்பிள்ளை, யாருக்கு செல்லமா? லைவில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா? சிஎஸ் அண்ணா.
ரொம்ப பிடிக்கும். எல்லாம் லேடி அதான் ரொம்ப பிடிக்கும். அப்படியா? சரி சரி, ரொம்ப சூப்பர் சூப்பர். தங்கச்சி வாங்க குணாண்ணா வணக்கம். வா குணாண்ணா வணக்கம். அம்மாவுக்கு தான் கேஆர்சின்னா. ஓகே, ஒன்றும் ஆகலை தங்கச்சி, என் கூட துணையாக இருக்கும்போது எனக்கும் ஒன்று ஆகாது பாசம் இது. சரி சரி கிஷோரண்ணா, என்னாச்சுன்னா தெரியல, ஏதோ யோசனையா இருக்கேன் முத்து, மாற்றி மாற்றி படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு வியூவர்ஸ் சொல்லனாலுமே அதை பார்த்துட்டே இருக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. கமல் கிருஷ்ண சகோ இப்போ எப்படி இருக்கிறீங்க, நலமா பரவாயில்லையா சகோ அப்படின்னு கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. குணா சகோ வணக்கம். சீசன் சொல்லியிருக்காங்க. கேஆர் சகோ இனிய இரவு வணக்கம் நலமா. முத்துமா சொல்லியிருக்காங்க. எல்லாமே என் தங்கச்சி, அது இல்லாமல் இல்லை என் மூச்சு. ஐயோ சூப்பர் சூப்பர் குணாண்ணா வணக்கம் சிஎஸ் ப்ரோ அப்படின்னு குணானை கூப்பிட்டுருக்காங்க. தர்மதுரை தென்மதுரை மாமா மானாமதுரை வடமதுரை குணசேகரன் சகோ வணக்கம். இனிய பங்குனி உத்திர வாழ்த்துக்கள். சூப்பர் கேஆர்சி தங்கப்பிள்ள. கேஆர்சி எப்படி இருக்கீங்க அப்படின்னு குணானை கேட்டிருக்காங்க. நான் திருச்சி எல் முத்து சகோ சொல்லியிருக்காங்க. ஹலோ சுகமா? ஆமா நீங்க நலமா? ஹலோ ஹலோ சுகமா? ஆமா நீங்க நலமா? Super super. என் தங்கச்சி மூலமாக எனக்கு நிறைய உறவு கிடைத்திருக்கிறது. மிக்க நன்றி முத்து அண்ணா, மிக்க சந்தோஷம். நலம் குணசேகரன் சகோ அப்படின்னு கேஸ்மா சொல்லியிருக்காங்க. நலம் குணசேகரன் சகோ. செண்பக பூவே முத்தழகே செஞ்சி வண்ண கண்ணழகி வண்டி மை வண்டி மை முடியழகி வண்டி மை முடியழகி கழுப்பான சிரிப்பழகி எத்தனையோ சொல்வேன் புள்ள தமிழையே வார்.